ஆலங்குடி அருகே இன்று நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் திருமண விழாவை முன்னிட்டு சிறப்பு விருந்தினராக ஜல்லிக்கட்டு காளைகளை அழைத்து வந்து அந்த காளைகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்த நிகழ்வும் மணமக்களுக்கு காளை ஒன்றை பரிசாக வழங்கிய நிகழ்வும் காண்போரை வியக்க வைத்தது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கே ராசியமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் ஊராட்சி செயலாளராக இருக்கும் பாலமுருகன் என்பவருக்கும் பள்ளத்து விடுதி கிராமத்தைச் சேர்ந்த நிர்மலா என்ற பெண்மணிக்கும் இன்று கே ராசியமங்கலம் கிராமத்தில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரியத்தை போற்றும் விதமாகவும் மணமகனின் தங்கச்சி மகனான விபூதன் சிறப்பு விருந்தினராக ஜல்லிக்கட்டு காளைகளை அழைத்து வந்து அந்த காளைகளுடன் ஆலங்குடி கலைஞர் காலனியில் இருந்து திருமண மண்டபம் வரையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் மணமக்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார். மேலும் மணமக்களுக்கு ஜல்லிக்கட்டு காளை ஒன்றையும் திருமண பரிசாக விபூதன் வழங்கினார். அந்த ஜல்லிக்கட்டு காளையை கையில் பிடித்தவரை திருமண மண்டபம் வரை சென்றனர். மேளதாளங்கள் முழங்க ஜல்லிக்கட்டு காளைகளுடன் உற்சாகமாக மணமக்கள் ஊர்வலமாக திருமண மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தது அப்பகுதி மக்களுக்கு வியப்பை ஏற்படுத்தியது.
ஏ அங்கிட்டு பாட்டிக்கோ அங்கிட்டு.
ஆ ஆ வாங்க வாங்க.
ஏய், நீ வாப்பா, நீ நீ பேசாம வா. கொஞ்சம் தள்ளிக்கையா.
மாப்பிள இதோட மாப்பிள இந்த கண்ணை என்னோட கண்ணை மாப்பிள.
திரும்புங்கம்மா, அப்படியே எங்கிட்ட திரும்புங்கம்மா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே.
Okay okay ஆ
பாப்பா தூக்கிட்டு.
அப்படியே கொடுங்க. அப்படியே இங்கே திரும்புங்கம்மா. ஆ
இங்க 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 இங்க.
இந்த காளையை வந்து ஒரு மாப்பிள்ளைக்கு பரிசளிக்க.
அம்மா கை நீட்டாதியம்மா, கை நீட்டாதியம்மா. அப்படியே இங்கே பாருண்ணே, இங்கே பாருண்ணே.
அக்கா இன்னும் கொஞ்சம் ஒட்டி வாங்கக்கா. இங்கிட்டு பாருங்கக்கா.
கொஞ்சம் தள்ளிக்கையா.